பொது வெளியில் இல்லை போலீஸு லட்டி சார்ஜுக்கு முன்னாடி அந்த பெண்களை வந்து அப்போ என்ன நம்ம கலாட்டா பண்ணிவிடுவோம், போலீஸ் அடிக்க வந்தால் பொம்பளைகளை கேடயமாக நிப்பாட்டணும்னு சொல்லி தானே பொம்பளைகளுடைய சேலைக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சிக்கிறது தானே உன்னுடைய திட்டமாக இருக்கு. இது அசிங்கமாக இல்லையா? ஏன் உன் பொண்டாட்டி எடுத்து வந்தாங்க நிப்பாட்டுவியா நீ? அவன் ஒரு லிமிட்டு, அந்த பேரிகேட்டுக்குள்ளே நம்ம கோஷம் போட்டுக்கிட்டோம், கத்திக்கிட்டோம், போலீஸை திட்டுட்டோம், இந்திய அரசை திட்டுட்டோம், பிரதமரை திட்டுட்டோம், முதல்வரை திட்டுட்டோம், விட்டுருவான். புரியுதுங்களா? அந்த பேரிகேட்டை உடைக்கும் போது தான் அவன் என்ன பண்ணுவான், லட்டி சார்ஜ் பண்ணுவான். அதை தான் பண்ணியிருக்கான். போனால் நீங்கள் தான் சொல்லி, நீங்கள் சொல்லி தான் சிறைவாசிகள் விடுதலை ஆகிறாங்க, நாங்கள் சொல்லி தான் முதல்வர் இதை சொல்கிறார் செய்கிறாரு, முதல்வர் அதை செய்கிறாருன்றீங்க. போடா போய் IAS அழகு மீனாவை மாற்றுக்குன்னா மாற்றிட்டு போகிறாங்க. அதுக்கு ஏன் இந்த நாடகம்? அதை ஏன் சமூகத்தை பலிக்கடாவாக்குற நீ? உன்னுடைய வளர்ச்சிக்காக, உன்னுடைய நலனுக்காக. தமுக தலைமைக்கு ஜேசி பேசுகிறார், நீங்கள் இது சமூக இஷ்யூ ஆக்காதீங்க, தயவுசெய்து சமுதாய பிரச்சனை ஆக்காதீங்க. தமுகக்காரன் போகலை அந்த விஷயத்துக்கு, தாமதத்தை தமுகக்காரன் போகலை. என்னையை வந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்க. நான் கிளம்பி போகிறேன். அப்போ சொல்கிறாப்புல, ரஹீம் பாய் நீங்கள் போகாதீங்க, நீங்கள் போனீங்கன்னா இது சமூக பிரச்சனை ஆக்குவாங்க அப்படின்னு. ஆனால் நான் என்ன பண்ணேன், உளவுத்துறை சொன்னது கேட்காம நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். நான் போனதுக்கப்புறம் தான் என்னாச்சு, ரஹீம் பாய் வந்துட்டார், ரஹீம் பாய் வந்துட்டார்னு எல்லா தலைவரையும் இவங்க கூப்பிட்டாங்க. அது சமூக பிரச்சனை ஆக்குனாங்க. ஆனால் அதன் பிறகு தான் தெரியும் அந்த பிரச்சனை இவருடைய பர்சனல் மோட்டிவ். நீங்கள் அமலாக்கத்துறைக்கு எதிராக நீங்கள் ப்ரெஸ் மீட் நடத்துறதுக்கு அனுமதியே இல்லை அப்படின்னு எங்களை துரத்திட்டாங்கன்றாங்க. நீங்கள் அமலாக்கத்துறை பற்றி ப்ரெஸ் கிளப்பில் செய்தியாளர் சந்திப்பு நடத்துறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னால், இதை ஒரு விஷயத்தை வச்சு திமுக ஊடகங்கள் எப்படி தலைப்பு செய்தி ஆக்கலாம் இல்லையா? இன்றைக்கி பாருங்கள், 6.5 ஏக்கர் இடம் வச்சிருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான விவசாயியை அவங்க வீட்டில் வந்து அவங்கள வந்து அமலாக்கத்துறை இப்படி பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லை, சாதியை குறிப்பிட்டு வந்திருக்கு. இதுதான் மத்திய பாஜக அரசினுடைய கைப்பாவையாக அமலாக்கத்துறை செய்யுதுன்னு சொல்லிட்டு சன் டிவி, கலைஞர் டிவி, புதிய தலைமுறை, நியூஸ் 7 இதெல்லாம் தலைப்பு செய்தி ஆக்கி இப்படி உட்காந்து விவாத பொருள் ஆக்கியிருக்கலாமா இல்லையா?
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா இருக்கேன்.
மனிதநேய மக்கள் கட்சியும் விசிகாவும் சமீபத்தில் தாம்பரத்தில் ஒரு போராட்டம் நடத்தியிருந்தாங்க. அந்த போராட்டத்தில் நடந்த அந்த போலீஸ் தடியடி சம்பவத்தில் ஒரு சில பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, பெண்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த விவகாரத்தில் வந்து மூல காரணம் அப்படிங்கிறது அந்த பகுதியைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர் யாக்கூப் அவர்களுடைய அவரை வந்து ஒருமையாக வந்து பேசிட்டாங்க. இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி வந்து அழகு மீனா அப்படிங்கிறவங்க ஒருமையில பேசிட்டாங்க. ஸோ அதை கண்டித்து தான் இங்கே போராட்டம் நடக்குது. இதுதான் வந்து மையப்புள்ளியாக இருந்துச்சு. அதற்கு முன்னதாக நடந்த சம்பவங்களுடைய அந்த வீடியோ காட்சிகள்லாம் வைரல் ஆனிச்சு. இந்த விவகாரத்தில் வந்து மனிதநேய மக்கள் கட்சி அஃப்கோர்ஸ் திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இப்போ ஆளுங்கட்சியில் ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு மாமன்ற உறுப்பினருக்கு இந்த கதியா அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனத்தை தொடங்கி இருக்கிறாங்க. அந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முதல்ல
நிச்சயமாக அது ஒரு இதுவரையிலும் யாருமே அது பெரிய விஷயத்தில் பேசலை. அது இந்த விஷயங்களை வந்து எல்லாமே வந்து என்ன போலீஸு கண்டனம், அந்த அழகு மீனா அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரை கண்டனம், இப்படி தான் சொல்கிறாங்களே தவிர யதார்த்த சூழல்கள் ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நல்ல கொஸ்டின் கேள்வி கேள்வி வச்சிங்க. ஒரு ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் தமுக மமகன்றது.
மனிதநேய மக்கள் கட்சி.
அதனுடைய ஒரு வார்டு கவுன்சிலர் தான் அந்த நபர், யாக்கூப்ன்றவன் இல்லைங்களா? யாக்கூப்ன்றவன் அந்த நபர் தான். இப்போ இவன் வந்து அந்த அழகு மீனாவை வந்து மாற்றணும்னு சொன்னால் அவங்க தலைவர் ஜவஹர்லா கிட்ட சொல்லி, ஜவஹர்லா வந்து முதல்வர்கிட்ட சொல்லி மாற்றுறது ஈஸியான ஒரு நடைமுறை. போராட்டம் யார் பண்ணணும்னு சொன்னால், ஒரு கால் கூட்டணி கட்சிக்கு அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிரான கட்சி இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் மூலிமா இந்த மாதிரி இஷ்யூவை பெருசாக்குவாங்க. இவங்க தான் கூட்டணியில் தானே இருக்காங்க. கூட்டணியில் இருக்கும்போது கூட்டணியுடைய அந்த அமைச்சரோ அல்லது முதல்வர்கிட்டயே சொல்லியிருந்தால் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இந்த யாக்குப்ன்ற நீங்கள் சொல்கிறீங்க, இவனே வந்து KN நேருக்கு ரொம்ப பெட்டாக இருக்காப்புல. அதனால தான் வந்து இந்த அனார்பாக் பள்ளி இது தர்காவை இடித்தாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் இவங்க கூட்டு களவாணி. அந்த KN Nehru, Yakub, Abdul Samad எல்லாமே அதுக்கு அந்த ஆடியோலாம் கூட நான் வெளியிட்டேன். எல்லாமே இந்த கூட்டு களவாணி எல்லாமே சேர்ந்து தான் அந்த தர்காவை இடிச்சுக்கு முழு மூல காரணமாக இருந்தாங்க. KN Nehru கிட்ட சொன்னால் முடிஞ்சது இல்லை. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தானேங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு பெரிய கம்பசூத்திரமான வேலையா? ஈஸியாக முடிஞ்சிருக்குல்ல. இப்போ இந்த போராட்டத்தை ஏன் அறிவிச்சாங்க? இதுதான் நீங்கள் கேள்வி கேட்கணும். நீங்கள் பதில் இல்லை. இப்போ போராட்டம் அப்போது யாக்குப்புக்கும் அந்த இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தார் ரோடு ஏதோ போட்டாங்களாம், அதை போட்டது சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேத்து போட்டாங்க. யார்? அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரு அழகு அது வார்டு கண்ட்ரோலில் இவங்க கான்ட்ராக்ட் எடுத்து கவுன்சிலர் தானே அதை கான்ட்ராக்ட் எடுத்து போடுவாங்க.
ஓ, இவருடைய வார்டு கண்ட்ரோலில் உள்ளதை சொல்கிறீங்களா? அதாவது யாக்கோபுடைய வார்டு கண்ட்ரோல்.
அந்த தார் ரோடோ ஏதோ ஒரு இது, அதிலிருந்து அவங்களுக்கு எதிராக இவர் நிலை இருக்கார். இப்போ இதே விஷயம் அதை தொடர்ந்து அதிலேருந்து தான் ஆரம்பம் இவங்களுது. இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, எந்த விஷயத்துக்காக இவங்க போராட்டம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், கிறிஸ்துவ கல்லூரி இருக்கு இல்லையா?
ஆமாம், MCC college.
ஆமாம், MC அந்த கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியை வந்து சீல் வச்சுருக்காங்க. அப்போ அந்த சீல் வச்சது வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சி ஆஃபீஸர் தான், அதிகாரிகள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதில் சீல் வைக்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாவது மண்டல குழு தலைவர் இந்திரன் திமுககாரர், அவர் கூடவே இருக்கார். அந்த சீல் வைக்கும்போது வைங்க வைங்கன்னு சொல்கிறதுக்கு ஆதரவாக அவங்க திமுகவுடைய இருக்கார், இந்திரன் இருக்கார், அந்த இடத்துல இருக்கார். அந்த இடம் கைப்பற்றப்பட்டது என்னன்னு சொன்னால் அந்த 5வது மண்டல குழு தலைவர் இந்திரனுடைய அலுவலகம் திறப்பு விழாவுக்கு தான் அந்த இடமே கைப்பற்றுறதுக்கு உண்டான திட்டங்கள்.
ஓ, இவருடைய அலுவலகத்தை திறக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இல்ல, இது வந்து திமுகவுடைய அலுவலகமா மாற்றுறதுக்கான முயற்சியா?
மாற்றுறதுக்கு உண்டான வேலைகள் தான் அது.
அரசு அலுவலகங்களுக்கு கிடையாது.
இல்லை, திமுக அலுவலகம் எங்கே இப்போ இவங்க என்ன பண்ணோம், திமுகவை எதிர்க்க முடியும். எதிர்த்தாங்கன்னு சொன்னால் அங்கே நோட்டும் சீட்டும் பார்லிமெண்ட் சீட்டும் கிடைக்காது. நல்லா புரிஞ்சுங்க, நோட்டும் பார்லிமெண்ட் சீட்டும் கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அழகு மீனா மேலே ஒரு ஆஃபீஸர் தானே, அவங்கள கார்ன் அவுட் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? கார்ன் அவுட் பண்ணி தான் இவங்க இந்த போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த மாமன்றத்தை கேளுங்க, அந்த மாமன்றத்தில் விவாதம் நடந்த போது 4வது மண்டல குழு தலைவர் யாருன்னு சொன்னால் SR ராஜா இருக்காப்புல எம்எல்ஏ.
இல்ல நீங்க
அவருடைய மைத்துனர் காமராஜ் தான் அந்த 4வது மண்டல குழு தலைவராக. அவர் வந்து அந்த இடம் மாநகராட்சிக்கு வேண்டும் என்று அங்கே வந்து பேசுனது அவர் தான் பேசியிருக்கார்.
ஓ, அவருடைய மைத்துனர், அதாவது SR ராஜா எம்எல்ஏவுடைய மைத்துனர் பேசியிருக்காரு.
SR ராஜா, ஆமாம், எம்எல்ஏவுடைய மைத்துனர் காமராஜா அவர் தான் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த இடம் வந்து மாநகராட்சிக்கு உட்பட்ட இடம், இது மாநகராட்சிக்கு தான் வேணும், இது கிறிஸ்தவ பள்ளி MCC இந்த இதுக்கு இல்லை அப்படின்னு பேசுகிறார்.
சரி,
அப்போது இந்த விவரங்களை எல்லாம் இப்போது இந்த போராட்டம் பண்ண யாக்குப்பு கவுன்சிலர் இருந்துட்டு பார்த்துட்டு தானே இருக்காப்புல. அப்போ அவங்கள எதிர்த்து போராட்டம் பண்ணோன்னா, ஏன்னா இவங்க திமுக சின்னத்தில் நின்று தான், இல்லை கூட்டணி இல்லை, சின்னத்தில் நின்று உதயசூரியன் நின்று தான் ஜெயிச்சிருக்காங்க.
கூட்டணியில் இருக்கிறாங்கல்ல, திமுக சின்னத்துல ஓட்டு. ஆமா ஆமா ஆமா.
அப்படின்றதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, அரசியல் பண்ணுவதற்காக நடத்திய ஒரு நாடகம் தான் அந்த அழகு மீனாவை வந்து கண்டிச்சு. நான் என்ன சொல்கிறேன், அழகு மீனாவை கண்டித்து நீங்கள் ஏன் நடத்துகிறீங்க? எதிர்கட்சியாக இருந்தால் நடத்தலாம், நீங்கள் ஆளுங்கட்சியாச்சு, சொன்ன வேலை முடிஞ்சது இல்லையா? இது ஜவஹர்லாலுக்கு அறிவு இல்லையா? ஜவஹர்லால் என்ன பண்ணிருக்கணும், ஏய் எதுக்கு நடத்துது, கம்முனு விடு, நான் பேசுகிறேன், அவங்கள மாற்றிடலாம் சொல்லியிருக்கலாம் இல்லையா? சரி, அதுவும் பண்ணிட்டீங்க.
இதற்கு பிறகுதான் அறிக்கை விட்டுருக்காரு அவங்கள மாத்தணும் அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா நிர்வாக குழு வேறு மாதிரியான முடிவு எடுக்கும் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டு.
கேளுங்க, அது பண்ணிட்டீங்க. ரெண்டாவது, நீங்கள் போராட்டத்துக்கு அனுமதிக்க வர்றீங்க, காவல்துறையினுடைய உதவியோட போராட்டத்துக்கு அனுமதிக்கிறீங்க. போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. எப்படின்னா, இந்த இடத்துல வரணும். எப்பவுமே போலீஸ் வந்து இந்த முற்றுகை ஆர்ப்பாட்டம்னு சொன்னால் ஒரு இடம் கொடுப்பாங்க, அந்த இடத்துல வந்து கொடுப்பாங்க.
ஆமா ஆமா,
அதேமாரி கொடுக்குறாங்க, ஒதுக்குறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு 50-100 பேர் திடீர்னு ஒரு இதுலேருந்து ஊர்வலம் மாதிரி வரீங்க, ஊர்வலம் மாதிரி. அப்போ அந்த தடுப்பு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பிஜேபி ஆஃபீஸ் முன்னாடி வந்து தடுப்பு வச்சுருப்பாங்க. அப்போ அந்த தடுப்பு அந்த முன்னாடி போவோம், இழுப்போம். அது எதுக்குன்னு சொன்னால் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த சமூக அமைப்புகள் வந்து எப்படின்னா அந்த பேரிகட்டை தாண்டி ஒரு 10 பேரை ரெடி பண்ணுவாங்க, பேரிகட்டை தள்ளி விடுவாங்க. ஏன்னு சொன்னால் அப்போ தான் இந்த மீடியாக்காரங்க வந்து அதெல்லாம் தான் ஸ்டில் எடுத்து பரபரப்பாக செய்தியை வந்து தலைப்பு செய்தியாக போடுவானுங்க.
பரபரப்பா காட்டுறதுக்காக.
புரியுதுங்களா? அப்போது இவனுங்களுக்கு நல்லா தெரியும் இந்த செய்தியை வந்து தலைப்பு செய்தியாகும், இந்த இஷ்யூவை பெருசாக்கணும். அதுக்காக தான் இவங்க என்ன பண்ணுறானுங்க, அந்த போலீஸ் பேரிகேட் போட்டிருக்கு இல்லையா, அந்த பேரிகேட்டை உடச்சி தள்ளிட்டு போலீஸ் கூட மோதுறாங்க. அப்போ போலீஸ் கூட மோதினா போலீஸ் தடியடி லத்தி சார்ஜ் தான் பண்ணுவான். நீங்கள் உங்களுக்கு அந்த பேரிகேட்
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு முன்னதாகவே கைது செய்வதற்கான ஆயத்தம் ஆயிட்டேன், கைது பண்ண போறாங்க அப்படின்றப்போ எல்லாரும் போய் கைதாகுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அங்கே மைக்லேருந்து பேசுகிற வீடியோலாம் அதெல்லாம் வெளியாகிருக்கு. அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, இவங்க வந்து திட்டமிட்டு ஒரு பக்கம் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
எல்லாம் கரெக்டு தான். அதுதாங்க பேரிகேட் போட்டுட்டு இப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த பேரிகேட்டை உடைச்சிட்டு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களே, நீங்கள் போய் அழகு முன்ன ஐஏஎஸ் ஆஃபீஸரை கொல்ல போகிறீங்களா? நான் கேட்குறேன். அதையும் பண்ணுறேன், நீ இப்படியெல்லாம் பண்ணணும், தலைப்பு செய்தி ஆக்கணும், எல்லா ஊடகங்களையும் நான் வந்து பெரிய ஆளாகணும்னு தானே பண்ணேன். எதுக்குடா பொம்பளைகளை கூப்பிட்டு வந்தேன்? அறிவு இருக்கா உனக்கு? வயிற்றுக்கு சோறு தானே திங்கிறேன். பொம்பளைங்க எதுக்குங்க கூப்பிட்டு வரணும்?
இல்லை, அது வந்து ஒரு அடுத்த கட்டமாக இஸ்லாமிய பெண்கள் வந்து வீட்டிலேயே முடங்கி கிடக்குறாங்கன்ற ஒரு பார்வையை மாற்றுவதற்கான வேலையாக கூட இருக்கலாம்ல.
அதுக்கு வேற வழி இருக்குங்க. அது இதேமாரி பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி போராட்டங்களுக்கு எடுத்துன்னு வந்து பெண்களை பலியாக்கி இருக்காங்கங்க. நீங்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம ஊடகங்களும் சரி, சமூக அமைப்புகளும் சேர்ந்து அந்த நாதாரிகளை செருப்பால் அடித்த மாதிரி கேள்வி கேட்கணும். என்னுடைய பார்வையில் பொது வெளியில் இல்லை போலீஸு லட்டி சார்ஜுக்கு முன்னாடி அந்த பெண்களை வந்து அப்போ என்ன நம்ம கலாட்டா பண்ணிவிடுவோம், போலீஸ் அடிக்க வந்தால் பொம்பளைகளை கேடயமாக நிப்பாட்டணும்னு சொல்லி தானே பொம்பளைகளுடைய சேலைக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சிக்கிறது தானே உன்னுடைய திட்டமாக இருக்கு. இது அசிங்கமாக இல்லையா? ஏன் உன் பொண்டாட்டி எடுத்து வந்தாங்க நிப்பாட்டுவியா நீ?
இல்லை, இது வந்து நீங்கள் இல்லை இல்லை இல்லை
நான் கேட்குறேன், இந்த போராட்டம் பண்ணாங்களே ஜவஹர்லாவோ அந்த யாக்குப்போ, அவன் பொண்டாட்டியை அவன் பிள்ளைங்களை எடுத்துட்டு மகளை எடுத்துட்டு வந்து நிப்பாட்ட சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க, அவங்கள நிப்பாட்டுவாங்களா? இது என்னங்க நியாயம்? அது நியாயம். அந்த பெண்கள் வேணும் அந்த போராட்டத்துக்குன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் குடும்பத்தார் எடுத்து வந்து நிப்பாட்டுங்க. எத்தனை தமுக மாமகவுடைய மாநில நிர்வாகிகளுடைய மனைவிமார்கள் வந்து நின்னாங்க.
இல்லை நீங்கள் இல்லை இல்லை காவல்துறையால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அடித்து இங்கே காயப்பட்டிருக்கிறாங்க.
காவல்துறை என்னங்க பண்ணுவான்?
இல்லை காயம்
காவல்துறைக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? நீங்கள் அந்த பேரிகேட்டை வந்து உடைச்சிட்டு போயிருக்கீங்க. பேரிகேட்டை உடைச்சா அடிப்பான்றது தெரியும் இல்லையா? இதுதான் முதல் போராட்டம் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி நீங்கள் போராட்டமே பண்ணது இல்லையா? நானும் தான் பல போராட்டங்கள் பண்ணியிருக்கோம். பல தடவை இதுமாரி அடி வாங்கியிருக்கோம். பேரிகேட்டை தள்ளி விட்டாவே அடிக்க தான் செய்வான் அவன். அவன் ஒரு லிமிட்டு. அந்த பேரிகேட்டுக்குள்ளே நம்ம கோஷம் போட்டுக்கிட்டோம், கத்திக்கிட்டோம், போலீஸை திட்டுட்டோம், இந்திய அரசை திட்டுட்டோம், பிரதமரை திட்டுட்டோம், முதல்வரை திட்டுட்டோம், விட்டுருவான். புரியுதுங்களா? அந்த பேரிகேட்டை உடைக்கும் போது தான் அவன் என்ன பண்ணுவான், லட்டி சார்ஜ் பண்ணுவான். அதை தான் பண்ணியிருக்கான். அப்போ நீங்கள் எத்தனை பேர் பெண்களை எத்தனை பேர் ஏன் பலிக்கடாவாக்கினீங்க? நீங்கள் வந்து தலைப்பு செய்தியாக ஆக்கணும், பரபரப்பாக்கணும் இந்த செய்தின்றதுக்காக தான் அந்த கலாட்டாவை பண்ண சீன் போட்டது அதுக்கு தான். ஏன் அந்த பொம்பளைகள் போய் பலியாக்குறீங்க? ஏன்னு சொன்னால் இதை போட்டு தான் சமூக மக்கள் பாருங்கள் இப்படி பண்ணிட்டாங்க, பாருங்கள் இப்படி பண்ணிட்டாங்க. எப்படி இந்த வர பாராளுமன்ற தேர்தல் எம்பி சீட்டு இல்லைன்னு சொல்லி அதையும் கேள்விப்பட்டேன்.
எம்பி சீட்டு கிடையாது. அப்போ
எம்பி சீட்டு இப்போ தமுக எம்பி சீட்டு இல்லைன்னு சொன்னாங்க, அதுக்காக இப்போது சீன் போட இறங்கிட்டாங்கன்னு மேபி அது எனக்கு தெரியாது. ஆனால் உண்மை நிலவரம் வந்து அது வந்து திமுகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எம்சிசி அந்த இப்போ கல்லூரி, அந்த கிறித்துவ கல்லூரிக்கு சீல் போடுறது திமுக முக்கிய மூல காரணம். அவங்கள எதிர்த்தா இவங்க வேலைக்கு ஆகாது, அதிகாரியை எதிர்க்காங்க, அதை கூட ஜனநாயக ரீதியாக எதிர்த்துக்கோ. அப்போ அதை எதிர்க்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வன்முறையை இப்படி ஒரு பரபரப்பு தலைப்பு செய்தி ஆக்கணும், 4 பேர் பேசு பொருளாக்கணும். அதுக்கு ஏன்டா சமூக பெண்களை கூட்டு வந்து நீங்கள் பலி காக்கிறீங்க? நானும் தான் பல போராட்டங்களை இது கொண்டிருக்கேன். நான் எந்த போராட்டங்களையும் பெண்களை கூட்டு போக மாட்டேன்னு. 10 பேர் இருந்தாலும் சரி நில்லுங்க, அடிங்க, ஜெயிலுக்கு போகண்டா அப்படின்னு சொல்லி உட்காந்து நின்று இருக்கோம். இப்படி வந்து சமூகத்தை வந்து எப்பவுமேங்க அதுக்கப்புறம் அந்த போலீஸ் ஆஃபீஸர் அவன் சங்கி, இவனுங்களுக்கு எதிராக இருந்தால் சங்கியா? இது என்னங்க நியாயம்? இப்போ எனக்கு கூட எதிரான நிறைய காவல்துறை அதிகாரி இருக்கான். நான் என்றைக்குமே அவனை சங்கின்னு சொல்ல மாட்டேன்.
இல்லை, காவல்துறையிலே பாஜகவை சேர்ந்தவர்களுடைய ஊடுருவல் அதிகமாக இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்கல்ல, RSS உடைய ஊடுருவல் இருக்கு அப்படிங்கிறாங்க.
இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல, இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. அதுக்கு நீ அயோக்கியத்தனம் பண்ணுவ, அந்த அயோக்கியத்தனத்துக்கு அவன் துணை போக முடியுமா? அவன் யூனிஃபார்ம் கழட்டி வீட்டுக்கு போனான் இல்லையா? சொல்லுங்க. உங்களுக்கு பேரிகேட்டுன்னு போடுறான், எதுக்கு? ஒரு தடுப்பு. அந்த தடுப்புக்கு மேலே போகக்கூடாதுன்னு. அதை நீங்கள் உடைக்கிறீங்க, போலீஸ்காரனை பிடிச்சி தள்ளுறது எதுக்கு? இப்படி ஒரு தலைப்பு செய்தி ஒரு சீன் போடணுன்றதாக போடுறீங்க, போட்டீங்க. அதேமாதிரி சீன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ஒரே கொயமைய போடா, நீங்கள் தான் சொல்லி, நீங்கள் சொல்லி தான் சிறைவாசிகள் விடுதலை ஆகிறாங்க, நாங்கள் சொல்லி தான் முதல்வர் இதை சொல்கிறார் செய்கிறாரு, முதல்வர் அதை செய்கிறாருன்றீங்க. போடா போய் IAS அழகு மீனாவை மாற்றுங்கன்னா மாற்றிட்டு போகிறாங்க. அதுக்கு ஏன் இந்த நாடகம்? அதை ஏன் சமூகத்தை பலிக்கடாவாக்கிற நீ? உன்னுடைய வளர்ச்சிக்காக, உன்னுடைய நலனுக்காக. இது போல் சூழ்ச்சிகளும் இது போன்ற கிறுக்குத்தனமான வேலைகளும் செஞ்சு காணாமல் போனவங்களுடைய வரலாறு நிறைய பேர் இருக்குது இதே தமிழ்நாட்டில். என்னையை பொறுத்தவரையும் அன்னைக்கு தமுமுக நடந்து மிக அயோக்கியத்தனத்தின் உச்சம் அது அந்த இடத்துல நடந்துக்கிட்டு. அது காவல்துறை மீது குற்றச்சாட்டு சொல்கிறதோ இல்லை அந்த அழகு மீனா மேலே குற்றச்சாட்டு மிகப்பெரிய தவறு. இது சுயநலம், தனிநபருடைய அந்த செயலுக்காக. யாக்குப்ப போயான்னு சொன்னால் பெரிய நீ என்ன பெரிய கொம்பனா? போயான்னு சொன்னால் என்ன வந்து எப்படி சொல்லுவாங்க? ஏன் சொல்லக்கூடாதா?
இல்லை, வார்டு மெம்பர் அப்படிங்கிறப்போ ஒரு மரியாதைங்கிறப்ப இருக்குல்ல, பொதுவாக மரியாதை அப்படின்ட்டு கொடுக்கணும்ல.
அது இருக்கு இல்லையா? அப்போ நீ என்ன பண்ணணும்?
தனி மனித
உன்னி தான் போயான்னு சொல்லிச்சு. அப்போ நீ என்ன பண்ணணும்? நீ தான் எதிர்க்கணும். இப்போ கேஸ் போடு, அழகுமீனா மீது ஹைகோர்ட்டில் கேஸ் போடியா? நீ எதுக்கு உடனே சமுதாயமாக ஒன்று திரண்டு வா? சரி, நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்க போகிறீங்க, அமைப்புக்காரங்க போகிறீங்க, அதுக்கப்புறம் அதை ஒரு சீன் போட்டு லடாயாக்கி அதுக்கப்புறம் வந்து சமுதாயமே பார்த்துங்க பார்த்துங்க, குரல் கொடுங்க எனக்காக அப்படி ஏன் ஒப்பாரி வைக்கிறேன்? ஏன்னு சொன்னால் இதே நபருக்காக ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு நல்லா நினைவு இருக்குது, வரதராஜுலன்னு சொல்லிட்டு JCIS இருந்தார். அவர் சொல்கிறாரு, இதே யாகூப் நபர் வந்து அங்கே வந்து தேவர் சமூகத்தையும் இவனுக்கும் சண்டை, பர்சனல் சண்டை. அது என்ன பர்சனல் அடைன்னு இந்த இடத்துல சொல்ல வேண்டாம், பர்சனல் சண்டை. அப்போ அந்த விஷயமா வந்து என்ன பண்ணுறாரு, தமுக தலைமைக்கு ஜேசி பேசுகிறார், நீங்கள் இது சமூக இஷ்யூ ஆக்காதீங்க, தயவுசெய்து சமுதாய பிரச்சனை ஆக்காதீங்கன்னா. தமுகக்காரன் போகலை அந்த விஷயத்துக்கு, தாமத்து தமுகக்காரன் போகலை. என்னையை வந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்க. நான் கிளம்பி போகிறேன். அப்போ சொல்கிறாப்புல, ரஹீம் பாய் நீங்கள் போகாதீங்க, நீங்கள் போனீங்கன்னா இது சமூக பிரச்சனை ஆக்குவாங்க அப்படின்னு. ஆனால் நான் என்ன பண்ணேன், உளவுத்துறை சொன்னது கேட்காம நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். நான் போனதுக்கப்புறம் தான் என்னாச்சு, ரஹீம் பாய் வந்துட்டார், ரஹீம் பாய் வந்துட்டார்னு எல்லா தலைவரையும் இன்னும் கூப்பிட்டானுங்க. அது சமூக பிரச்சனை ஆக்குனாங்க. ஆனால் அதன் பிறகு தான் தெரியும் அந்த பிரச்சனை இவருடைய பர்சனல் மோட்டிவ் நடந்த அடிதடி
அதுல நீங்க தெரியாம போய் பலிகடை ஆயிட்டீங்க.
தெரியாமல் பலிகடை ஆகிட்டேன். அதன் பிறகு தான் இந்த சூழ்ச்சிக்காரனுடைய ஒவ்வொரு செயலை நான் வந்து உன்னிப்பாக கவனிச்சுட்டே இருக்கேன்.
இப்போது அதே மாதிரி தான் இது நடந்தது.
இல்லை, தனிப்பட்ட அவருடைய பிரச்சனையை இது வந்து ஒரு ஒட்டுமொத்த சமூகத்துறை பிரச்சனையை மாற்றிருக்காரு.
தனிப்பட்ட ஒரு பிரச்சனையை தன்னுடைய அமைப்பினுடைய பிரச்சனையை மாற்றி அதை சமுதாய பிரச்சனையாக மாற்றுறான் பாருங்க. இதுதான் அயோக்கியத்தினுடைய உச்சன்ற. நான் உன்னை போயா போடான்னு சொன்னால் நீ என்ன பண்ணணும்? விவரமான ஆளாந்தான் போடு, ஹைகோர்ட்டில் போடு.
மான நஷ்ட வழக்கு போட்டிருக்கலாம்.
நான் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி, நான் என்னை வந்து இப்படி பேசிட்டாங்க இவங்க அப்படின்னு போடு கேஸு. ஆஃபீஸர் எதுக்கும் பயப்பட மாட்டான், போராட்டத்துக்கு பயப்பட மாட்டான், அடிக்கிறேன்னு சொன்னால் பயப்பட மாட்டான், உதைக்கிறேன்னு சொல்ல மாட்டான். 4 கேஸை போட்டுட்டா பயப்படுவான் எல்லா அதிகாரியும், ஏன்னா ப்ரொமோஷன் கட் ஆகும். அதை செஞ்சுட்டு போயா, அதை விட்டு ஏன் சமூகத்தை பலியாக்குற?
நிச்சயமாக. இப்போ சமீபத்தில் சேலம் மாவட்டத்தில் 2 விவசாயிகளுக்கு வந்து இடி சம்மன் அனுப்பப்பட்ட விவகாரம் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. இந்த இடி சம்மனுக்கு பின்னாடி பாஜகவை சேர்ந்த அங்கே சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மாவட்ட தலைவர் வந்து இதில் முக்கிய பங்காற்றியிருக்கிறாரு. அவர் ஏற்கனவே அவர்களுடைய விவசாய நிலத்தை கேட்டு தொல்லை பண்ணியிருக்கிறாரு, மிரட்டி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் மழை வந்துச்சு. இடி ரைடுக்கு பின்னாடி இவருடைய தலையீடு இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கான விளக்கங்கள் பின்னொரு காலகட்டங்களில் அவங்க 2 பேரும் வந்து காட்டெருமைகள் கடத்தி கொல்லப்பட்டதாக, அதாவது பிடித்து கொல்லப்பட்டதாக ஒரு வழக்கு ஏற்கனவே இருக்கு. ஸோ அது தொடர்பான விசாரணைக்காக தான் இடி வந்து சம்மன் அனுப்பியிருக்கு அப்படின்ற ஒரு பார்வையும் வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து அதுக்கெல்லாம் விசாரணை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடியும் வாபஸ் வாங்கியிருக்கு. இதற்கு இடையில வந்து இது பிஜேபியுடைய தலையீடு வந்து இடிக்குள்ளே இருக்குது அப்படின்ற பார்வையை தான் பிரதானமாக இந்த விஷயத்தில் பார்க்க முடிகிறது. அப்படி தான் எல்லாருமே விமர்சனம் பண்ணுறாங்க. இதை இப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் சொல்கிறதுனா உண்மைதான். இது வந்து ரெண்டு விதமாக பார்க்குறாங்க. குணசேகரன், பாஜகனுடைய இலக்கிய அணி மாவட்ட செயலர் குணசேகரன் தான் வந்து அங்கே இருக்காப்புல. இந்த விவசாயிகள் 2 பேர், கண்ணையன் கிருஷ்ணன் 2 பேர், காலங்காலமாக அந்த இடம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு 100 ஆண்டுகளுக்கு, அதாவது அப்பா காலத்தில் குத்தகை விடப்பட்டது, லீஸுக்கு விடப்பட்டது, இப்படி வந்து மாறி மாறி பேசிக்கிட்டு வித விதமான டாக்குமெண்ட்ஸை வந்து எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட்ஸை வந்து ரெடி பண்ணிட்டு பண்ணுறாங்க.
அவங்க அப்பா காலகட்டத்திலேருந்து
இப்போ அந்த கண்ணையனும் கிருஷ்ணனும் வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவர் இவரை பார்த்தீங்கன்னா குணசேகரனை பார்த்தீங்க சொன்னீங்கன்னா அவர் ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வழக்கறிஞர் ப்ளஸ் நாடார் சமூகத்தில் இருக்கார். அவர் இப்போ சமீபமாக தான் பாஜக இணைஞ்சார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த இடம் எங்களுக்கு தான் வேணும், என்னுடையது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவங்க இவங்களுக்கு எதிராக வந்து பண்ணிக்கிட்டு வர்றாரு. அந்த விவசாயிகள் கண்ணையனும் கிருஷ்ணனும் வந்து அங்கே ஏதாவது விவசாயம் பண்ண இருந்தால் பக்கத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் திறந்து விட்டுட்டு அந்த விவசாயமை பண்ண விடாமல் பண்ணுறது. மீறி வந்து அவங்க டிராக்டரை விட்டு ஏர் ஓட்டலான்னு சொல்லி டிராக்டர் வந்தவன் அந்த டிரைவரை வந்து விரட்டி விட்டுறது, டிராக்டர் இது பண்ணி விட்டுறது. அங்கே வந்து எந்த அப்படியே அந்த ஒரு 5-6.5 ஏக்கர் வந்து அப்படியே வந்து புல் பூண்டு முளைஞ்சி அப்படியே கிடக்குது. தண்ணி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிணறு நிறைய தண்ணி இருக்குது. இருந்தும் பயிர் வச்சா தானே தண்ணி பயன்படுத்தப்படும், அப்படியே கிடக்குது. இது காலங்காலமாக நடந்துட்டு வருது. இப்போ இந்நிலையில் தான் அவர் பாஜகவில் இணைஞ்சிட்டு இப்போ வந்து ஒரு விதமான த்ரெட்டனிங், அது வழக்கு எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. காவல்துறையில் பல தடவை புகார் கொடுத்துருக்காங்க, எல்லாமே நடந்துட்டு. இதுக்கு இன்றைக்கி அம்பலம் வர்றதுக்கு காரணம் என்ன சொன்னால், குணசேகரன் என்ன பண்ணுறார், அமலாக்கத்துறை மூலிமா அவங்களுக்கு ஒரு மிரட்டல் விடுறாரு. அந்த மிரட்டல் தான் அந்த இது அமலாக்கத்துறை வந்து ஒரு சம்மன் அனுப்ப
அனுப்புனது அதுல வந்து சாதியை குறிப்பிட்டு போட்டது தான் சர்ச்சையை ஏற்படுத்துது.
சாதியை குறிப்பிட்டு ஒவ்வொரு இது வெளியிட்டிருக்காங்க. இதில் என்னன்னு சொன்னால், அமலாக்கத்துறை வந்து இந்த அளவுக்கு கேவலமாக இருக்குமான்னு எனக்கு இப்போ அதிசயமாக இருக்குது. ஏன்னு சொன்னால், அமலாக்கத்துறை வந்து பெரிய பெரிய அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் கோடிக்கணக்கில் கொள்ளடிச்சிருக்கவங்க, அவங்க வீட்டுகளுக்கு தான் வந்து அமலாக்கத்துறை வந்து நோட்டீஸ் அனுப்பி ஆளை கூப்பிட்டு விசாரிக்கிறதும், இல்லை வீடுங்களை போய் சோதனை பண்ணுறதும் எல்லா நடைமுறையிலும் நம்ம பார்த்துட்டு வரோம். சும்மா ஒரு 5-6 ஏக்கர் இடம் வச்சுருக்கான். அவன் வந்து விவசாயமே பண்ண முடியாமல் அவனுடைய எதிரிகள் ஒன்று சேர்ந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்கக்கூடிய நபர், அரசுனுடைய அந்த ரேஷன் அரிசி வாங்கி திங்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு வந்து அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பி வாங்கன்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேவலத்திலேயும் கேவலம், படுகேவலமான ஒரு துறை அமலாக்கத்துறைன்னு ஒன்று ஆகுது.
இல்லை, காட்டெருமைகளை ஏற்கனவே வந்து அவங்க கொன்று வேட்டையாடி வித்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. அப்போ அதற்கிடையில அந்த விஷயத்துல வந்து ஏதாவது பண பரிமாற்றங்கள் நடந்திருக்கா அப்படிங்கிறத விசாரிக்கிறதுக்காக தான் இடி வந்து இதுல உள்ள வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஏங்க என்ன கிலோ இல்லை, நான் என்ன சொல்கிறேன் கிலோரு, காட்டெருமை விஷயம் என்னன்னா வனத்துறை வரும்போது அமலாக்கத்துறை எதுக்குங்க?
சவுக்கு சங்கர் கூட அதை பேசியிருக்காரு, உங்களுடைய தோழர். இல்லை, ஜுரிடிக்ஷன்ல அவங்களுக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு அவங்களுக்கும்
அமலாக்க அதாவது காட்டெருமை வந்து
இதுல ஏதாவது பணப்பரிமாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து ஒரு உத்தேசிச்சாங்க அப்படின்னா அது நடவடிக்கை எடுக்க அவங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை அதான் சொல்றாரு.
மன்றம் அண்ணாமலை சொல்லலாம், பாஜக ஆதரவான நபர்கள் சொல்லலாம். ஆனால் உண்மை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எதுவுமே இல்லை. அப்போ காட்டில் வந்து ஒரு காட்டெருமையை அடிச்சிட்டாங்க, இல்லை காட்டில் இருக்கக்கூடிய ஒரு மானை அடிச்சிட்டாங்க, காட்டில் இருக்கக்கூடிய ஒரு புலியை அடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் கூட அது வனத்துறை தான், அதுக்கு சம்மந்தப்பட்ட சில செக்ஷன் இருக்காது. அந்த அடிப்படையில் அவங்க வழக்கு பதிவு செஞ்சு பண்ணுவாங்க.
இல்லை, அது வழக்கு பதிவு செஞ்சதுக்கு பிறகு அது தொடர்பான கேள்விகளை வந்து அமலாக்கத்துறை வனத்துறைகிட்ட கேட்டிருக்கிறாங்க. வனத்துறை அது தொடர்பாக விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த வாபஸே வாங்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சவுக்கு சங்கர் சொல்றாரு.
அது சங்கர் வந்து அவருடைய தரப்பில் வந்து எவ்வளோ 100% உண்மையான்றது நான் ஏற்றுக்க முடியாது. அந்த விஷயத்தில் நிறைய விஷயத்தில் எனக்கும் சங்கருக்கும் முரண்படும். அதேமாதிரி இந்த விஷயத்தில் நான் முரண்படுறேன். இதில் என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ சங்கர் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பேசுகிறாரு. இப்போ சங்கருக்கு எதிரான குரூப் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இது வந்து முழுக்க முழுக்க பிஜேபி தான் கொண்டு வந்தாங்க அப்படி இப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க. அப்போ அந்த வழக்கறிஞர் ரவீனா இவங்க இருக்காங்க,
தலித் பிரவீனா
பிரவீனா இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் நாங்கள் தான் அமலாக்கத்துறைக்கு போனோம், அமலாக்கத்துறையில் எங்களை வெளியே நிற்க சொன்னாங்க. அவங்களுக்கு கல்வி அறிவு இல்லாமல் அவங்களுக்கு வந்திருக்க கடிதத்தினுடைய தலைப்பு கூட தெரியாமல் எங்கள் கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படிங்கும்போது அவங்க போய் என்ன விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, அமலாக்கத்துறை இவங்களை கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி நான் காவல்துறைக்கு, காவல்துறை என்ன முதல்வரே வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லைன்னு சொல்லி அவனை வழக்கறிஞர் சொல்கிறாங்க. அதன் பிறகு தான் நாங்கள் வந்து ப்ரெஸ் கிளப்பில் வந்து, நல்லா சொல்லுங்கள், ப்ரெஸ் கிளப்பில் வந்து செய்தியாளர் சந்திப்பை நாங்கள் சந்திக்கிறோம். செய்தியாளர் சந்திப்பில் நாங்கள் வந்து தெளிவாக சொல்கிறோம். செய்தியாளர் சந்திப்பில் வந்து நடத்துறதுக்கு விட மாட்டேன்றாங்க. யாருன்னா ப்ரெஸ் கிளப்பில் அனுமதி இல்லைன்ட்டாங்க. நீங்கள் அமலாக்கத்துறைக்கு எதிராக நீங்கள் ப்ரெஸ் மீட் நடத்துறதுக்கு அனுமதியே இல்லை அப்படின்னு எங்களை துரத்திட்டாங்கன்றாங்க. நீங்கள் அமலாக்கத்துறை பற்றி ப்ரெஸ் கிளப்பில் செய்தியாளர் சந்திப்பு நடத்துறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னால் இதை ஒரு விஷயத்தை வச்சு திமுக ஊடகங்கள் எப்படி தலைப்பு செய்தி ஆக்கலாம் இல்லையா? பாருயா, நாங்கள் இத்தனை நாளாக சொல்லிட்டு வரோம் பார்த்தீங்களா, அமலாக்கத்துறை பாஜகனுடைய கைப்பாவைன்னு சொல்லிட்டு வருது பார்த்தீங்களா, அதுக்கு உண்மையாயிடுச்சு பாருங்கள். நாங்கள் செந்தில் பாலாஜியை பற்றி சொல்லும்போது நீங்கள் நம்பலை மக்கள். அப்புறம் வந்து ஏவா வேலு வீட்டில் சர்ச்சிங் பண்ணும்போது நீங்கள் நம்பலை, பொன்முடி வீட்டில் சர்ச்சிங் பண்ணி இது பண்ணும்போது நம்பலை, ஜெகத்ரட்சன் வீட்டில் பண்ணும்போது நீங்கள் நம்பலை. இன்றைக்கி பாருங்கள், 6.5 ஏக்கர் இடம் வச்சு இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான விவசாயியை அவங்க வீட்டில் வந்து அவங்கள வந்து அமலாக்கத்துறை இப்படி பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லை, சாதியை குறிப்பிட்டு வந்திருக்கு. இதுதான் மத்திய பாஜக அரசினுடைய கைப்பாவையாக அமலாக்கத்துறை செய்யுதுன்னு சொல்லிட்டு சன் டிவி, கலைஞர் டிவி, புதிய தலைமுறை, நியூஸ் 7 இதெல்லாம் தலைப்புச் செய்தி ஆக்கி இப்படி உட்காந்து விவாத பொருள் ஆக்கியிருக்கலாமா இல்லையா? ஆக்கியிருக்கலாமா இல்லையாங்க? யாருமே ஆக்கலை பாருங்க. இப்போ பிரவீனா வழக்கு சொல்கிறாங்க இல்லையா, பிரவீனா அவங்க சொல்கிறாங்க இல்லையா, செய்தியாளர் சந்திப்பில் வந்து அனுமதி இல்லைன்ட்டாங்கன்னும் போது இந்த செய்தியை இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஏன் பெருசாக்கலைன்னு கேட்குறேன் நான்.
இல்லை, வெளியில வச்சு கூட ஒரு பைட் வாங்கியிருக்கலாம், செய்தியாளர் சந்திப்பு நடத்திருக்கலாம், ப்ரெஸ் கிளப்ல தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
எவ்வளோ நடத்திருக்காங்க, டெபேட் நடத்திருக்கலாங்க.
இல்லை, அவங்க பர்மிஷன் வந்து ப்ரெஸ் கிளப்ல கொடுக்கலன்னா கூட வெளியில வச்சாச்சும் நடத்திருக்கலாம் அப்படிங்கிறது.
இப்போ சவுக்கு சங்கர் வந்து சரியில்லை, அவர் இப்படி பேசுகிறா அப்படி பேசுகிறான்னு ஒரு தரப்பு பேசிக்கிறாங்க. சரிப்பா, இது வந்து சத்தியம் டிவி மட்டும்தானே பெருசாக்கணும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் சத்தியம் டிவி தான் இதை வந்து விவாத பொருளாக.
ஆமாம், தொடர்ந்து அரவிந்த் ஆக்ஷன் பேசிக்கிட்டே இருந்தார்.
இப்போ அரவிந்த் வந்து அவர் தன்னுடைய Twitter பக்கத்தில் எல்லாத்துலேயுமே பேசிட்டே இருந்தார். சன் டிவிக்கு என்ன ஆச்சு? நியூஸ் 18க்கு என்ன ஆச்சு? புதிய தலைமுறைக்கு என்ன ஆச்சு? ஏன் கலைஞர் டிவியே எடுத்துங்க, விவாதம் நடத்தியிருக்கணுமா இல்லையா? இது உங்களுக்கு ஆதரவான ஒரு நிலை தானேங்க. அப்போது நீங்கள் உங்களுக்கும், அதாவது ஒரு பக்கம் நம்ம பாஜக உடைய ஆதரவு நிலைப்பாட்டை வந்து நம்ம எதிர்க்கிற மாதிரி திமுக வந்து ஏன் அமைதி காத்தது இந்த இரண்டு விவசாயிகள் விஷயத்துலையும்? நீங்கள் கேள்வி யாருமே கேட்கறது இல்லை இது இல்லையா?
அதான் ஏன் அதுக்கான பதிலை நீங்கள் சொல்லுங்கள். ஏன் என்ன காரணம்ன்றீங்க நீங்கள்?
அதுதான் என்னன்னு சொன்னால், இப்போ சமீபமாக வந்து இப்போ நீங்கள் திருச்சியில் பார்த்தீங்களா, முதல்வர் வந்து பிரதமரை போய் வரவேற்றது. இது இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? திராவிட மாடலினுடைய முதல்வர் பேசுகிறாரு, கத்துறாங்க மோடி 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 மோடின்னு கத்துறாங்க. மோடி எழுதிட்டு சுப்போ சுப்போன்னு அமைதிப்படுத்துகிறாரு. இதுதான் திராவிட மாடல் முதல்வருக்கு வந்த கேவலமாக அது சொல்லுங்கள். இது இல்லைங்கன்னா மாநிலத்துடைய முதல்வருங்க அவர், அவருக்கு எதிராக வந்து கோஷம் போடுறாங்க பிரதமருக்கு முன்னாடி, பிரதமர் அமைதிப்படுத்துகிறாரு. இப்போ சமீபமாக உதயநிதி ஸ்டாலின் போய் சந்திச்சிருக்காரு. எதுக்கு சந்திச்சார்?
நிவாரணம் இங்கே இதுக்கு தேவையான நிவாரணத்தை வந்து வழங்கணும்,
அது இல்லை, கேலோன்ற அந்த விளையாட்டு.
அந்த கேல விளையாட்டு சம்மந்தமான.
கேலோன்னா என்ன?
அது ஒரு ஹிந்தி வார்த்தை தான், கேலோன்ற விளையாட்டு தான். கேலோன்னா விளையாடு அப்படின்றது தான் அந்த பேர், கேலோ விளையாடு. இவர் ஆனால் ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லி பனியன் போட்டு ஊர் ஃபுல்லாக சுற்றினவர். கேலோன்ற விளையாட்டுக்கு நீ ஏன் ஊக்குவிக்கிறீங்க? மாநில அரசு அதுக்காக பிரதமரை அழைப்பு கொடுக்கறதுக்காக போனேன். ஏன் நீங்கள் தான் ஊர் ஊராக போய் நீட்டை ஒழிக்கணும்னு சொல்லி கையெழுத்து வாங்குறீங்களே, பிரதமர்கிட்டையும் ஒரு கையெழுத்து வாங்க வேண்டியதானே? வாங்கியிருக்கலாமே சார், வாங்கவே இல்லையே அவங்க.
சட்டத்தை கொண்டு வந்ததே அவங்க தானே, அவங்க எப்படி கையெழுத்து போடுவாங்க? சட்டத்தை கொண்டு வந்ததே பாஜக ஆட்சி தான், பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியில் தான்.
ஆட்சி தான். அப்போ அதே பிரதமர், அதே பாஜக ஆட்சி தான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. அப்போ அந்த பிரதமர்கிட்ட போய் நீங்கள் என்ன எதிர்பார்த்துட்டு நிற்கிறீங்க? உங்களுடைய கோரிக்கை என்ன நிறைவேறுன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இதே தானேங்க அதிமுக அதை தானேங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? அடிமைகள் நீங்கள் முட்டி போகிறானுன்றீங்க, இவனுங்க வந்து அப்படி இப்படி நீங்கள் பேசாத வார்த்தை இருக்கா? இன்றைக்கி அதை நீங்கள் தானே செய்கிறீங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க? இது புரோட்டோகால், இது ஒரு பிரதமர் வந்தார்னா ஒரு முதல்வர் போய் அழைக்கணும். இதே எடப்பாடி அழைக்கும் போது என்ன சொன்னீங்க? அடிமை போயிட்டாங்க பாருங்க சொன்னீங்களா இல்லையா? அப்போ இதே இப்போ இது வந்து கடந்த ஆட்சியின் போது பிரதமர் வரும்போது என்ன பண்ணீங்க? கருப்பு பலூன் விட்டீங்க, கருப்பு கோ பேக் மோடின்னு சொன்னீங்க, எல்லாமே சொன்னீங்க. இப்போ இதே நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க? இப்போ என்ன சொல்கிறீங்க? இப்போ அரசு பணியை துவக்கத்துக்கு வராரு, அது எங்களுடைய கடமை அப்படின்றீங்க. அப்போ என்ன கருவாடு விற்க வந்தாரா, கஞ்சா விற்க வந்தாரா? அப்போ அது அரசு பணியுடைய இது நலனுக்காக தானே வந்தார். அப்போ இவங்களுடைய பித்தலாட்டங்கள், முரண்கள் திமுக வந்து தொடருது.
இல்லை, இப்போ இந்த விஷயத்தில் வந்து தமிழ்நாடு உரிமை சார்ந்த விஷயங்கள், தமிழ்நாட்டுக்கான தேவையான நிதிகளை பெற்றுத்தரணும் அப்படிங்கிறப்போ போய் சந்திக்கிறது, அவங்கள போய் பார்த்து முறையிடுறது அப்படின்றது தவறு கிடையாது.
தவறு இல்லை, நானும் சொல்கிறேன் தவறு இல்லை. நான் சொல்கிறது, நீங்கள் கடந்த ஆட்சியில் என்ன சொன்னீங்க அதுதான் கேள்வி. கடந்த ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் இதுதானே பண்ணிட்டு இருந்தாங்க எடப்பாடி அவங்களாம், அவங்களாச்சும் கூட்டணியில் இருந்தாங்க.
இல்லை, அப்படி இருந்தாங்க அப்படின்றதுனால கூட அந்த விமர்சனத்தை வச்சிருக்காங்கல்ல, கூட்டணியில் இருக்கிறாங்க, அதனால போய் சந்திக்கிறாங்க, அப்போ அந்த அடிப்படையில் இவங்களை வந்து அடிமையாச்சு, அடிமையாகிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க.
அதான் பாபா சொன்னார், அதான் பாபா சொன்னார்ல, திமுகவை என்றைக்குமே ஆளுங்கட்சியில் வச்சு அழகு பார்த்தேன்னு சொன்னால் மக்களுக்கு எதிராக தான் செயல்படுவாங்க, எதிர்கட்சியாக வச்சே அழகு பாருங்கடான்னாரு.
அந்த விமர்சனம் பார்த்துக்கலாம்ல.
நான் என்னுடைய கருத்தும் உங்கள் iTamil மூலிமா மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, திமுக எக்காலத்துலேயும் ஆளுங்கட்சி ஆக்கவே கூடாது, எதிர்கட்சியாக வச்சே அழகு பார்க்கணும். அப்போ தான் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை போராடுவாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆளுங்கட்சியாக மாறினாங்கன்னா மக்களுக்கு எதிராக தான் இருப்பாங்கன்றது இப்போ கடந்த 3 ஆண்டுகால திமுக ஆட்சியே அதுக்கு சாட்சி.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.